மாசறு பொன்னே வருக. திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக. மணிரதம் அதில் உலவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குறுநகையும் குளிர் நிலவென நீல விழியும் பிறை நுதலும் விளங்கும் எழில் நீலி என சூலி என தமிழ் மறை தொழும் மாசறு பொன்னே வருக. நீர்வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனதானை தனை ஏற்று பணியாற்றுதே. பார் போற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவை யாவும் எழிலே உன் பதம் போற்றுதே. திரிசூலம் கரமேந்தும் மாகாளி உமையே கருமாரி மகமாயி காப்பாற்று எமையே. பாவம் விலகும் வினையகலும் உனை துதித்திட யானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் சூலி என ஆதி என அடியவர் தொழும் மாசறு பொன்னே வருக. திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக. மணிரதம் அதில் உலவ வாசலில் இங்கே வருக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.